திருப்பாடல்கள் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் ஆண்டவர் மாண்புமிக்கவர் நம் கடவுளின் நகரில் அவரது திருமலையில் மிகுந்த புகழுக்கு உரியவர் அழகும் உயரவுமாய் தொலைவடக்கில் திகழும் சியோர்மலை அனைத்து உலகிற்கும் மகிழ்ச்சியாய் இலங்குகின்றது மாவேந்தரின் நகரும் அதுவே அதன் அரண்மனைகளில் கடவுள் வீட்டிலிருந்து தம்மையே அதன் கோட்டை என காட்டியுள்ளார் இதோ அரசர் அனைவரும் ஒன்று கூடினர் அணிவகுத்து ஒன்றாக வந்தனர் அந்தோ பார்த்ததும் திகைத்தனர் திகிலடைந்து ஓட்டம் பிடித்தனர் அங்கே அச்சம் அவர்களை ஆட்கொண்டது பேறுகால பெண் போல் அவர்கள் துடிதுடித்தனர் துடித்தனர் தர்சீசு கப்பல்களை கீழே காற்றினால் நீர் தகர்த்தறுகின்றீர் கேள்விப்பட்டவாறே நேரில் யாம் கண்டோம் படைகளின் ஆண்டவரது நகரில் ஆம் கடவுளின் நகரினில் கண்டோம் கடவுள் அந்நகரை என்னாலும் நிலைத்திருக்கச் செய்வார் கடவுளே உமது கோவிலின் நடுவில் உம் பேரன்பை நினைத்து உருகினோம் கடவுளே உமது பேரை போலவே உமது புகழும் பூவுலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது உமது வழக்கை நீதியை நிலைநாட்டுகின்றது சியோன் மலை மகிழ்வதாக யூதாவின் நகர்கள் உம் நீதி தீர்ப்புகளை முன்னிட்டு அக்களிப்பனவாக சியோனை வலம் பாருங்கள் அதை சுற்றி நடைபோடுங்கள் அதன் காவல் மாடங்களை எண்ணிக்கை இடங்கள் அதன் மதில்களை கவனித்து பாருங்கள் அதன் கோட்டைகளை சுற்றி பாருங்கள் அப்பொழுது இனிவரும் தலைமுறைக்கு இதை உங்களால் விவரிக்க இயலும் இத்தகைய கடவுளே என்றென்றும் நம் கடவுள் அவரே நம்மை இறுதி வரை வழி நடத்துவார் ஆமேன்